Thiruvempavai Paasuram 4. Onnithillanakaiyai Innam Pularnthindro Vannakilimozhiyar Yellarum Vantharo Yennikodullava Sollukomavvalavum Kannai Thuyindravame Kalathai Pokkathe Vinnukku Orumarunthai Veda Vizhipporulai Kannukk Iniyanai Padiக் Kasinthulam Ulnekku Nindruruga Yammattom Neeye Vanthu Yennikurayil Thuyilelor Empavai. Meaning of Paasuram 4. முத்துக்களைப் போன்ற ஒளிரும் பற்களுடன் சிரிக்கும் அழகிய பெண்ணே, இன்னும் உனக்கு பொழுது விடியவில்லையா என்று தோழிகள் கேட்டபோது, உறங்கிக் கொண்டிருந்த நீ, அதெல்லாம் இருக்கட்டும், பச்சை கிளியைப் போல இனிமையாக பேசும் என் தோழிகள் எல்லோரும் வந்துவிட்டார்களா என்று கேட்டாய். அதற்கு எழுப்ப வந்தவர்கள், அடியே, உன்னை எழுப்ப வந்த பெண்கள் எத்தனை பேர் என்பதை இப்போதுதான் எண்ணத் தொடங்க வேண்டும். எண்ணிக்கையை பிறகு சொல்கிறோம். இப்போது நாம் தேவர்களுக்கு மருந்தாகவும் வேதங்களின் சாரமாகவும் விளங்கும் சிவபெருமானைப் பாடி மனதை உருக்கும் நேரம். இவ்வளவு புனிதமான தருணத்தில் எத்தனை பேர் வந்திருக்கிறார்கள் என்பதை எண்ணிக்கொண்டிருக்க முடியுமா? நீயே எழுந்து வந்து பார்த்து எண்ணிப்பார். உனக்கு தேவையான அளவு பெண்கள் இங்கே இல்லையென்றால் மீண்டும் போய் தூங்கலாம் என்று நகைச்சுவையாக பதிலளித்தனர்.